மும்பையின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு ஆப்பு வைத்த டெல்லி, சிஎஸ்கேவுக்கு சவால் விட்ட பண்ட். ipl இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சீசனில் யாருமே எதிர்பாராத வகையில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொண்ட டெல்லி கேபிட்டல்ஸ் அணி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்திருக்கிறது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணி இருபது ஓவர் முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்தது. இதையடுத்து களமிறங்கிய குஜராத் அணி இருநூற்று இருபது ரன்களில் தோல்வியை தழுவியது. இந்த போட்டியில் பேட்டிங் செய்த டெல்லி அணியின் கேப்டன் rishabhpant அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்தார். அக்சர் பட்டேலுடன் ஜோடி சேர்ந்த அவர் நான்காவது விக்கெட்டுக்கு அறுபத்தி எட்டு பந்துகளில் நூற்று பதிமூன்று ரன்கள் சேர்த்தனர். குறிப்பாக rishabhpant நாற்பத்தி மூன்று பந்துகளை எதிர்கொண்டு எண்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்தார். இதில் ஐந்து பவுண்டரிகளும் எட்டு இமாலய சிக்சர்களும் அடங்கும். இதன் மூலம் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் விக்கெட் கீப்பராக rishabhpant தேர்வு செய்ய அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் டெல்லி அணி புள்ளிப்பட்டியலில் எட்டாவது இடத்தில் இருந்தது. தற்போது குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் வெற்றி பெற்றதால் அவர்கள் தற்போது ஆறாவது இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஒன்பது போட்டிகளில் விளையாடி நான்கு வெற்றி ஐந்து தோல்வி என எட்டு புள்ளிகளுடன் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று எட்டு ரன் ரேட்டுடன் ஆறாவது இடத்தில் உள்ளனர். இதன் மூலம் குஜராத் டைட்டன்ஸ், மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் தற்போது புள்ளிப்பட்டியலில் சரிந்திருக்கிறது. குஜராத் ஏழாவது இடத்திலும் மும்பை இந்தியன்ஸ் எட்டாவது இடத்திலும் உள்ளது. இதனால் மும்பை இந்தியன்ஸ் மீண்டும் புள்ளிப்பட்டியலில் உயர வேண்டும் என்றால் அவர்கள் இனிவரும் போட்டிகளில் வெற்றி பெற வேண்டும். இந்த நிலையில் நான்காவது இடத்தில் இருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி லக்னோவுடன் தொடர்ந்து இரண்டு போட்டிகளில் தோல்வியை தழுவியதால் தற்போது எட்டு புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார்கள். தற்போது டெல்லி அணியும் எட்டு புள்ளிகளுடன் ஆறாவது இடத்தில் இருக்கிறது. இதன் மூலம் டெல்லி அணிக்கும் சென்னை அணிக்கும் கடும் போட்டி ஏற்பட்டிருக்கிறது.